வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ தலைப்பு உடல் பருமனாக இருக்கிற ஆண்களுக்கு செக்ஷுவல் லைஃப்பில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், அதாவது குண்டாக இருக்கிற ஆண்களுக்கு செக்ஷுவல் லைஃப் எப்படி பாதிக்கப்படும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோக்களை உடல் பருமன், அதோட பாதிப்புகள் அதெல்லாம் பார்த்தோம். இதில் வந்து செக்ஷுவல் லைஃப் ஆஃப் மேல் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். முதல்ல வந்து உடல் பருமன் அப்படின்னாவே உடம்புல வந்து ஃபேட்டோட அளவு ஜாஸ்தியாகிட்டே போகுது. அதுவும் எஸ்பெஷலி வயிற்றில் போடக்கூடிய தொப்பை, அந்த மாதிரி ஃபேட் தான் ரொம்ப ஜாஸ்தியாகுது. இது ஆண்களை என்ன பண்ணுன்னா அவங்களோட ஹார்மோனை குறைச்சிடும், டெஸ்டோஸ்டரோனோட அளவு குறைஞ்சிரும். அது எஸ்பெஷலி அந்த வயிற்றில் இருக்கிற கொழுப்பு என்ன பண்ணுன்னா அதை வந்து டெஸ்டோஸ்டரோனை ஈஸ்ட்ரஜனாக மாற்றி டெஸ்டோஸ்டரோன் அளவு குறைஞ்சிரும். ஸோ அதனால் அவங்களுக்கு செக்ஷுவல் லைஃப் பாதிக்கலாம். அதே மாதிரி அவங்களுக்கு ஒரு லிபிடோ, அதாவது ஒரு இன்ட்ரெஸ்ட், டெஸ்டோஸ்டரோன் குறைய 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 அவங்களுக்கு வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் ஏ இருக்காது. இது ஒரு பார்ட். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது விரைப்புத்தன்மை. இது யூஸ்வலாக ஒபீஸாக இருக்கிறவங்க எல்லாருக்குமே, வெயிட் போட்டவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நார்மலாகவே இரத்த குழாய்களும் நரம்புகளும் பாதிக்கலாம். அதுவும் மோஸ்ட்லி வெயிட் உள்ளவங்களுக்கு சுகரு, பிபி, ஹார்ட் ப்ராப்ளம் இதெல்லாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக அந்த நரம்புகளும் இரத்த குழாய்களும் பாதிக்கிறதுனால அவங்களுக்கு இரத்த ஓட்டம் கம்மியாகுது, உணர்ச்சி குறையுது. இதனால அவங்களுக்கு கண்டிப்பாக எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன், அதாவது விரைப்புத்தன்மை முற்றிலும் இல்லாமலும் போகலாம். அதே மாதிரி ஒரு ஒரு உடல் பருமனாக இருக்கிறது உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது, ஸ்டாமினா. ஸ்டாமினானா ஒரு ஒரு அந்த செக்ஷுவல் ஆக்டை செய்கிறதுக்குள்ள ஸ்டாமினா அவங்களுக்கு வந்து இருக்கவே இருக்காது, குறைஞ்சிரும். அதுவும் எஸ்பெஷலி இப்போ சப்போஸ் அந்த பார்ட்னர் ரொம்ப ஒபீஸாக இருந்தாங்கன்னா அவங்களால ரீச் பண்ணுறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே ஒரு பெரிய ஒரு மூச்சு வாங்கும், வேர்த்து கொட்டும், அது ஒரு பெரிய ஒரு வேலை மாதிரி அவங்களுக்கு வந்து ஒரு டயர்ட் ஆகிறதுக்கு ஈஸியாக வாய்ப்புகள்லாம் இருக்கிறனால இது ஒரு பாதிப்பு கொடுக்கும். அதே மாதிரி உடல் பருமனாக இருக்கிறவங்க நம்ம முன்னாலே சொல்லியிருப்போம், சைக்கலாஜிக்கலி அவங்க அஃபெக்ட் ஆயிருப்பாங்க. யூஸ்வலாக ஒரு டிப்ரெஸ்ஸாக இருக்கலாம், அவங்க மேலே அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, ஒரு செல்ஃப் எஸ்டீம், அவங்க மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் ஒரு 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 தா தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிற மாதிரி இருக்கும். இதனால அவங்களுக்கு வந்து ரிலேஷன்ஷிப்புக்குள்ளே பாதிப்புகள் ஏற்படுறனாலையும் அவங்களுக்கு வந்து செக்ஷுவல் லைஃப் பாதிக்கப்படலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபெர்டிலிட்டிம்பாங்க. அதாவது வந்து இப்போ அது இப்போ டெஸ்டோஸ்டரான் கம்மியாக இருக்கிறனால அவங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்டு அது குறையிறதுக்கும் வாய்ப்புகளும், மொட்டிலிட்டி, ஸ்பெர்ம் கவுண்ட்டு குறையிறது ஒன்று, அந்த மொட்டிலிட்டி மூவ்மெண்ட்டும் குறைஞ்சி போயிடும். அதனால் அவங்களுக்கு குழந்தையின்மை இல்லாமல் இருக்க வாய்ப்புகளும் அதிகம். அதே மாதிரி அந்த ஸ்பெர்மோட டிஎன்ஏ டேமேஜ் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ ஸோ இந்த Obesity டெஃபினட்டாக அவங்க செக்ஷுவல் லைஃபையும் அஃபெக்ட் பண்ணலாம், குழந்தையின்மை ஃபெர்டிலிட்டியும் அஃபெக்ட் பண்ணலாம். இதை எப்படி சரி பண்ணலாம்? ரொம்ப சிம்பிளாக நம்ம எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி அட்லீஸ்ட் பத்து பர்சன்ட் பாடி வெயிட்டை குறைச்சாவே அவங்களுக்கு இதில் கொஞ்சம் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ஸோ இது தவிர ஒரு நல்ல வாக்கிங், எக்ஸசைஸ் அதெல்லாம் பண்ணி அவங்க மசில் ஸ்ட்ரென்த்தை கூட்டி ஸ்டாமினாவை இன்க்ரீஸ் பண்ணலாம்.
பேலன்ஸ்டு டயட்டை சாப்பிட்டு நல்ல ஒரு ஒரு ஹெல்த்தியான ஃபுட்டை சாப்பிட்டு கொஞ்சம் அவங்க ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணலாம். இப்போ அவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்குது, ஸ்லீப் ஆப்னியா இருக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, அதெல்லாம் இருந்தால் அதுக்குள்ளே ட்ரீட்மெண்ட்டை எடுத்து அதையும் கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்தீங்க. ப்ளஸ் வெயிட்டையும் இதில் முக்கியம் வந்து பேசிக் வந்து பார்த்திங்கன்னா பத்து குறைஞ்சது பத்து பர்சன்டேஜ், அதான் பட் எவ்வளோ ஜாஸ்தியாக இருக்கோ அவ்வளோக்குள்ள வெயிட்டை குறைச்சிங்கன்னா அவங்களுக்கு வந்து அவங்க மேலே ஒரு தன்னம்பிக்கையிலேருந்து ஸ்டாமினா, அதாவது உடல் பலத்திலேருந்து அந்த செக்ஷுவல் ஆக்டிவிட்டி பண்ணக்கூடிய இருக்கிற இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கட்டும், அதோட பலன்களும் நிறைய இருக்கிறனால வெயிட்டை குறைச்சி இது ஆண்களுக்கு இது வந்து வெளியே டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் அவங்களுக்கு ரொம்ப கூச்சப்பட்டுட்டு சொல்ல மாட்டாங்க. இல்லைன்னா இதை போய் வெளியே போய் என்ன சொல்கிறது, இல்லை ஒரு தாழ்வு மனப்பான்மையிலே இருந்துக்கிட்டு இருப்பாங்க. அதுமாதிரி இல்லாமல் உடல் பருமனை எப்படி குறைக்கணுங்கிறது உங்கள் டாக்டர் கேட்டு தெரிஞ்சு பண்ணிக்கோங்க. வணக்கம்.